ஒரு நிமிடம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்யலாமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சத்துருவாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆகையால் அவனுடைய வஞ்சக வழியில் விழாதபடிக்கு உமையும் நீர் கொடுத்த இந்த வேத புத்தகத்தையும் நாங்கள் கருத்தாக பார்த்து உம்முடைய வழியிலே நாங்கள் நடக்க உதவி செய்தரலும். எங்கள் கண்களை திறந்தரலும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நவீன அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்ற இந்த புதிய வேத ஆராய்ச்சி தொடரை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். வேத புத்தகம் எண்ணற்ற காரியங்களை பற்றி பேசுகிறது. ரட்சிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த புத்தகம் நமக்கு விளக்கி காட்டுகிறது. நாம் இருள் சூழ்ந்த இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் இந்த உலகத்தில் இருக்கிறது. பிசாசானவனும் இந்த உலகத்திலேயே தள்ளப்பட்டிருக்கிறான். இருள் சூழ்ந்த இந்த உலகத்திற்கு வேத வாக்கியம் ஒரு விளக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வழிகாட்டி, நம்முடைய ஒரே பாதுகாப்பு இந்த வேத புத்தகம்தான். ஆகையால் நாம் இந்த பாவ உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பிசாசானவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை எப்போது நாம் மனதிலே கொண்டவர்களாக மிகுந்த ஜாக்கிரதையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. பிசாசானவன் ஆதி முதலே பொய் பேசி தொடர்ந்து அநேகரை ஏமாற்றி கொண்டிருக்கிறான். அவனுடைய நாட்கள் எண்ணப்பட்டு விட்டது என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஆகவே எஞ்சியிருக்கிற கொஞ்ச காலத்தில் அவன் எவ்வளவு பேரை எப்படியெல்லாம் வஞ்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் அவன் வஞ்சிக்கத்தக்கதாக அவன் தீர்மானம் கொண்டிருக்கிறான். வேத புத்தகம் அதை குறித்து மிக தெளிவாக சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன் என்று பிரிய அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு வெளிப்படுத்துகிறார். பேதுருவும் இந்த உண்மையை மிக தெளிவாக சொல்லுகிறார். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். வகை தேடி சுற்றித் திரிகிறான். பிசாசானவன் ஒவ்வொரு நாளும் அவருடைய பிள்ளைகளை வஞ்சித்து போடத்தக்கதாக வகை தேடிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உண்மையை நமக்கு சொல்லாமல் இல்லை. கடைசி காலத்திலே எப்படிப்பட்ட வஞ்சகமெல்லாம் வரும் என்பதை குறித்து அவர் சொல்லும்போது, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று நம்மை எச்சரிக்கிறார். அவர் கடைசி நாட்களை குறித்து பேசும்போது, கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்று ஜனங்களுக்கு அடையாளங்கள் என்றால், அற்புதங்கள் என்றால் அதிலே ஒரு நாட்டம், அதை பார்க்க வேண்டும், நாங்களும் அந்த அற்புதத்தை பார்க்க வேண்டும், நாங்களும் அந்த அற்புதத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி நினைப்பது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் பொய்யான அற்புதங்களை நம்பி ஏமாந்து போகிறவர்கள் இன்றைக்கு ஏராளம் ஏராளம் இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் சொல்லி வருத்தப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை நமக்கு முன்னதாகவே சொல்லியிருக்கிறார். கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி கூடுமானால் யாரையும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள் என்றால், ஆண்டவர் நமக்கு கோடிட்டு காட்டும் ஒரு உண்மை, கடைசி நாட்களிலே வஞ்சகங்கள் ஏராளம் ஏராளமாக மடை திறந்தாற் போல வரும். ஆகையால் நாம் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் இதே காரியத்தை குறித்து சொல்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் இருபத்தி ரெண்டாம் வசனங்களிலே சொல்லுகிறார், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்கிறார். பாருங்கள், அன்றாட நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனை சோதனை செய்கிறோம். அரிசி கடைக்கு சென்றால் அரிசியை பார்த்து பார்த்து வாங்குறது இல்லையா? அதிலே கல் இருக்கிறதா? அது நல்ல அரிசி தானா? காய்கறிகள் கடைக்கு சென்றால் அந்த காய்கறிகள் நாம் பார்த்து பார்த்து வாங்குறது இல்லையா? அழிந்து போகிற வேளையிலெல்லாம் நாம் இவ்வளவு ஆய்வு செய்கின்றோமே, ஆனால் நம்முடைய ரட்சிப்பை குறித்து நாம் அஜாக்கிரதையாக இருக்கலாமா? ஆகையால் இங்கே பவுல் சொல்கிறார், கண்மூடித்தனமாக எதையும் நம்பி விடாதீர்கள், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள்.
எது பொல்லாப்பு, எது தவறு, எது தீமை என்று உங்களுக்கு தெரிகின்றதோ அதை விட்டு ஒளியுங்கள். நாம் எப்போது மனதிலே கொள்ள வேண்டியது, பிசாசானவன் நம்மை வஞ்சிக்க தீர்மானித்திருக்கிறான். நம்முடைய வழியில் அவன் நிச்சயமாக வருவான் என்பதை மனதிலே கொண்டவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அப்போஸ்தலனாகிய யோவான் தம்முடைய முதலாம் நிருபம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இப்படியாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். நன்றாக கவனியுங்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அவைகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே யார் சொன்னாலும் சரி, எதை சொன்னாலும் சரி, வேதகம் அப்படித்தான் சொல்லுகின்றதா? ஆராய்ந்து பாருங்கள். இதுதான் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பரிசோதனையாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எபேசு சபைக்கு ஒரு அருமையான பாராட்டு தெரிவிக்கிறார். ஏன் தெரியுமா? அந்த சபை மிக ஒரு அற்புதமான சபை. அப்போஸ்தலர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் இருந்த சபை. அந்த சபை தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தினது தெரியுமா? வாசிக்கிறேன், கேளுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்கள். உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர் அல்லாதவர்கள் தங்களை அப்போஸ்தலர் என்று சொல்லுகிறதை நீ அப்படியே நம்பிவிடாமல் நீ சோதித்து அவர்களை பொய்யர் என்று கண்டறிந்ததையும் அறிந்திருக்கிறேன் என்கிறார். பாருங்கள், அப்போஸ்தலர் வாழ்ந்த காலத்தில் சபைக்கு எத்தனையோ எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. அந்த பிரச்சனைகள் மத்தியிலே அந்த சபை தன்னை எப்படி சுத்தமாக காத்து கொண்டது, தன்னை எப்படி பரிசுத்தமாக காத்து கொண்டது என்றால், அந்த சபை விழிப்புள்ளதாக இருந்தது, பொறுமையாக இருந்தது, பிரயாசம் பட்டது, கிரியை செய்தது. சில காரியங்களை சகித்து கொண்டது, ஆனால் சில காரியங்களை சகித்து கொள்ளவில்லை. எல்லாரும் தங்களை அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் எல்லாரையும் அவர்கள் அப்போஸ்தலர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் உண்மையாகவே அப்போஸ்தலர் தானா, இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தவர்கள் தானா என்பதை சோதித்து பொய்யர் என்றால் தள்ளி போட்டது. உண்மையான அப்போஸ்தலர்கள் என்றால் அவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டது.
இப்படிப்பட்ட சபையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆரம்ப கால சபை சோதித்து பார்த்தது. அப்படி சோதித்து பார்த்ததினாலே அநேக தீமைகளிலிருந்து தங்களை காத்து கொண்டது. மாறாக இன்று ஜனங்கள் வேத புத்தகத்தை பார்ப்பதற்கு பதிலாக, திருவசனத்துக்கு செவி கொடுப்பதற்கு பதிலாக சபை கட்டிடங்களை பார்க்கிறார்கள். பெரிய கட்டிடங்களாக இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். பெரிய படித்த போதகரா, செல்வாக்கு மிக்க போதகரா, அதிக கூட்டம் அந்த சபையிலே கூடுகிறார்களா என்பதை மாத்திரம் பார்த்துவிட்டு வேத போதனையை பின்னுக்கு தள்ளிவிடுகிறார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? தீமை அதிகரித்து கொண்டே போகிறது. அது ஒரு காட்டு தீ போல பரவிக்கொண்டு போகிறது. கடைசியில அநேகர் அந்த தீக்கு பலியாகி விடுகிறார்கள். சபை சரித்திரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். எப்பொழுதெல்லாம் இந்த வேத புத்தகத்தை அவர்கள் தள்ளிவிட்டார்களோ அப்பொழுதெல்லாம் காட்டு வெள்ளத்திலே அரித்து கொண்டு போனவர்களைப் போல அழிந்து போய்விட்டார்கள். இன்றைக்கு நாம் படிக்கக்கூடிய இந்த பாடம் மிக முக்கியமான பாடம். நவீன அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள். நாம் ஏன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமா? இல்லை, நவீன அந்நிய பாஷையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். சபையின் உபதேசங்களை கேள்வி கேட்பது என்பது பரிசுத்த ஆவியானவரை கேள்வி கேட்பதற்கு ஒப்பானது என்று சிலர் சொல்கிறார்கள். அப்படி கேள்வி கேட்பது என்பது பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான பாவம் என்றும் அவர்கள் போதிக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. எங்கே தங்களுடைய சாயம் வெளுத்து விடுமோ என்பதற்காக அவர்கள் உங்களை சத்தியத்தை பார்க்காதபடிக்கு, சத்திய வசனங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்யாதபடிக்கு உங்களை பயமுறுத்தி அனுப்பி வைக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்று பதிமூன்று முதல் பதினைந்து, அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அது ஆச்சரியம் அல்ல. சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து கொள்வானே. ஆகையால் அவனுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்ல. கவனித்தீர்களா? கள்ள அப்போஸ்தலர்கள் கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலருடைய வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அப்படியானால் பார்வைக்கு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலர் போல காட்சி அளிப்பார்கள். ஆனால் உண்மையில் யார்? கள்ள அப்போஸ்தலர்கள்.
இது ஆச்சரியமா? வேதம் சொல்கிறது, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்ளுவானே. சில சமயங்கள் சாத்தான் கூட தூதனை போல, பரலோகத்தில் வந்து இறங்கின தூதனை போல காட்சி அளிக்கிறானா. அநேகர் அதை கண்டு ஏமாந்து விடுகிறார்கள். அவனே அப்படி செய்தால் அவனுடைய ஊழியக்காரர்கள் எப்படி செய்ய மாட்டார்கள், எப்படி ஏமாற்ற மாட்டார்கள்? இந்த ஆராய்ச்சி எந்த ஒரு தனிப்பட்ட நபரின் பக்தியை குறைத்து பேசுவதற்காக அல்லது எந்த ஒரு சபையின் கோட்பாட்டை உபதேசத்தை குறிவைத்து தாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அம்பு என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஆராய்ச்சி வேதாகமத்தை பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ளவும் பிசாசின் வஞ்சக வலையிலிருந்து தப்பவும் நிச்சயமாக வழிவகுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து கவனியுங்கள். வேத புத்தகத்தில் எக்லிசியா என்கிற ஒரு கிரேக்க வார்த்தை இருக்கிறது. இந்த கிரேக்க வார்த்தைக்கு சபை என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. எக்லிசியா என்றால் பரிசுத்தத்திற்கென்று இந்த உலகத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். எக்லிசியா என்கிற வார்த்தை கூட்டம் என்றும் சபை என்றும் அர்த்தம் கொடுக்க தந்த விதத்தில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எக்லிசியா என்கிற இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டிலே எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக விசுவாசித்து அவரையும் அவருடைய உபதேசத்தையும் ஏற்றுக்கொண்டு அவர் ஏற்படுத்திய அமைப்பிலே வந்து சேர்ந்தவர்களைத்தான் எக்லிசியா சபை என்கிற வார்த்தை குறிப்பிடுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே வனாந்தரத்தில் இருந்த சபை என்கிற வார்த்தை வருகிறது. வனாந்தரத்திலே மோசே அந்த ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிக் கொண்டு போகிற போது அதை சபை என்று அழைக்கிறார். ஒரு கூட்டம் என்று அதற்கு பெயர். இந்த எக்லிசியா என்ற வார்த்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், சபை கூட்டத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சல சபையை குறிக்கத்தக்கதாக எபேசு சபை என்றால் அது எக்லிசியா எபீசஸ் என்று அழைக்கப்படுகிறது. ரோம சபை என்றால் ரோமில் இருக்கக்கூடிய சபை என்று அர்த்தம். ஏன் உலகளாவிய சபையை குறிக்கத்தக்கதாகவும் அதே வார்த்தை எக்லிசியா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் சபையை கட்டுவேன் என்கிறார். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்கிறார். அது எந்த சபை? உலகளாவிய சபை, எக்லிசியா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, மேசியாவாக ஏற்றுக்கொண்டு, அவருடைய உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய அமைப்பிலே வந்து சேர்ந்தவர்களைத்தான் இந்த எக்லிசியா என்ற வார்த்தை குறிப்பிடுகிறது. சபைக்கு தலைவர் கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு தலைவர். நாம் எல்லாரும் அவருடைய சரீரத்தின் அவயவங்கள். கிறிஸ்து பரமேறி சென்ற பின் தலைமைத்துவம் அப்போஸ்தலரிடத்திலே கொடுக்கப்பட்டது. அப்போஸ்தலர் வாழ்ந்த காலத்திலே சபைக்கு சில பிரச்சனைகள் வந்தபோது, சபைக்கு சில தேவைகள் வந்தபோது மற்றவர்களும் அந்த தலைமைத்துவத்திலே ஏற்படுத்தப்பட்டார்கள். கிரேக்க விதவைகள் விசாரிக்கப்படவில்லை என்கிற சூழ்நிலை வந்தபோது சபையிலே ஏழு பேரை பக்தி நிறைந்த, பரிசுத்தாவினால் நிறைந்த, விசுவாசம் நிறைந்த ஏழு பேரை அவர்கள் தெரிந்து கொண்டு அந்த ஊழியத்திற்காக ஏற்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆரம்பத்திலே சபையினுடைய மையம் என்றால் அது எருசலேமில் இருந்தது. ஆனால் பின்னான காலத்திலே அது அந்தியோகியாவிற்கு மாற்றப்பட்டது. ஊழியம் முதலாவது யூதர்கள் மத்தியிலே நடந்தது. பின்பாக அது புறஜாதிகளிடத்திலே நிறைவேற்றம் அடைந்தது. சபைக்கு தலைவர் கிறிஸ்து. சபையிலே அவர் அநேகரை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த அநேகர் அவருடைய ஊழியத்தை செய்வதற்காக சரீரத்தில் அவயவங்களெல்லாம் எப்படி சேர்ந்து இயம்புகிறதோ, சரீரத்தின் அவயவங்களெல்லாம் எப்படி சேர்ந்து இயங்குகிறதோ, அதே போல நாம் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆதி இஸ்ரவேலருக்கு தேவன் அந்த வேலையை நியமித்திருந்தார். உலகத்தையெல்லாம் ரட்சிக்கும் பணியிலே அவர்களுக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்திருந்தார். ஆனால் அவர்களோ அந்த ஊழியத்தை செய்ய தவறிவிட்டார்கள். அதே இடத்தில்தான் இன்று தேவன் சபையை தெரிந்து கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலர்கள் செய்ய தவறிய வேலைகளை செய்து முடிக்கும்படிக்கு தேவன் சபையிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கும் முன்னதாக அவருடைய சீஷரிடத்திலே கொடுத்த கட்டளை என்னவென்றால், நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்றார். நீங்கள் புறப்பட்டு போங்கள், எங்கே? உலகமெங்கிலும் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலையாய பணி என்ன என்றால், நீங்கள் உலகமெங்கிலும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள்.
மிகப்பெரிய பணி அல்லவா? இதற்கொப்பான இரண்டாவது பணி என்ன? எல்லாரையும் சீஷராக்கும் அதே நேரத்திலே சபை இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும்? தேவனுடைய குணத்திற்கு, தேவனுக்கு பிரதிநிதியாக செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுவதன் வாயிலாக தங்களையும் அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்தை ஆயத்தப்படுத்தும் அதே நேரத்தில் தாங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்காக ஆயத்தப்பட வேண்டும் என்கிற மிக பொறுப்பான பணியை சபைக்கு கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு இந்த உண்மையை தம்முடைய இரண்டாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லுகிறார். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள் என்கிறார். இந்த பணிகளை சபை நிறைவேற்றுவதற்கு முடியுமா? சபை தன்னுடைய பலத்தை கொண்டு இந்த ஊழியத்தை நிறைவு செய்ய முடியுமா? முடியாது என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆகையால் இந்த ஊழியத்தை செய்வதற்காக அவர் தாமே நம்மோடு கூட கரம் கொடுத்து வருகிறார். நாம் எல்லாரும் அவரோடு உடன் ஊழியக்காரர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். ரட்சிக்கும் பணியிலே இறைவனோடு கூட சேர்ந்து நாம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடியவர்களாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும்போது இந்த உண்மையை சொல்கிறார். அவர் சிலரை அப்போஸ்தலராகவும், சிலரை தீர்க்கதரிசிகளாகவும், சிலரை சுவிசேஷகராகவும், சிலரை மேய்ப்பராகவும், சிலரை போதகராகவும் ஏற்படுத்தினார். இந்த ஊழியத்திலே தேவன் அப்போஸ்தலர்களை ஏற்படுத்தியிருக்கிறார், தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தியிருக்கிறார், சுவிசேஷகர்களை ஏற்படுத்தியிருக்கிறார், மேய்ப்பர்களை ஏற்படுத்தியிருக்கிறார், போதகர்களை ஏற்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமா, இவர்களோடு கூட சேர்ந்து எண்ணற்ற வரங்களை அவர் சபைக்கு வழங்கி அந்த வரங்களின் வாயிலாக அவருடைய ஊழியத்தை அவர் தாமே தாங்குகிறார். இந்த வரங்களை எல்லாம் பெற்றிருக்கிற சபை எப்படி இருக்க வேண்டும்? வசனம் சொல்லுகிறது, மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாயிராமல். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே சூதான போதனைகள், கள்ள உபதேசங்கள் மலிந்து கிடக்கிறது, வஞ்சனைகள் நிறைந்து கிடக்கிறது. ஆகையால் அப்படிப்பட்ட சூதான வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதனைகளிலே பலவித காற்றுகளினாலே அலைகளைப் போல நாம் அடிபட்டு அலைகிறவாக இருக்க வேண்டியதில்லை.
வேத புத்தகம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே வேத புத்தகத்தை நாம் பார்த்து இந்த புத்தகத்தின் வழியிலே, இந்த சத்தியத்தின் ஒளியிலே நாம் நடப்போம் என்றால் எப்படி இருக்கும்? அந்த வசனம் சொல்கிறது, அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் வளர வேண்டும். எப்படி? எல்லாவற்றிலும் வளருகிறவர்களாக இருக்கும்படியாக அப்படி செய்தார். தேவன் உங்களையும் என்னையும் இருளிலே விட்டுவிடவில்லை. பரலோகத்தின் ஆண்டவர் உங்களையும் என்னையும் ரட்சிக்கும் பணியில் தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்திருக்கிறார். அவர் மூலமாக நமக்கு ரட்சிப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பின் ஊழியத்தில் நீங்களும் நானும் இருக்கத்தக்கதாக சபையை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த சபையின் மூலமாக தம்முடைய அனந்த ஞானத்தை தேவதூதர்களுக்கும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசு எத்தனை வஞ்சகங்களை கொண்டு வரட்டும், எத்தனை ஏமாற்றுகளையும் எத்தனை புரட்டுகளையும் கொண்டு வரட்டும், அவன் எத்தனை கள்ள போதகர்களையும் கள்ள தீர்க்கதரிசிகளையும் ஏற்படுத்தட்டும், அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிற இந்த வேத வெளிச்சத்தின் ஒளியிலே நடப்போமேயானால் நாம் திசை கெட்டு போவதில்லை, நாம் அழிந்து போவதில்லை. ஆகையால் அவருடைய வழிகளை உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய வார்த்தைகளை தியானித்து ஆராய்ச்சி செய்து கர்த்தருடைய வெளிச்சத்தில் நடப்பதற்கு தேவன் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வாராக. பிரார்த்தனை செய்யலாம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த வேத ஆராய்ச்சிக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த வேதத்தை ஆராய்வதற்கு நாங்கள் எம்மாத்திரம், உம்முடைய ஆவியானவர் எங்களுக்கு துணை செய்வாராக. வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய கண்களை திறந்தருளும். நித்திய ஒளியிலே சத்திய வெளிச்சத்தில் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆண்டவரே, உண்மையின் வெளிச்சத்தில் நாங்கள் நடக்கும்போது பொய்யை அடையாளம் கண்டுகொள்வதற்கு எங்களுக்கு கண்களை தாரும்படியாக ஜெபிக்கிறேன். இதோ இந்த வேளையிலும் செய்தியை கேட்ட உமது பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இந்த செய்தியை கேட்டு விழிப்புள்ளவர்களாக வாழவும் ஆண்டவரே, அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளு, மற்றவர்களையும் உம்முடைய ரட்சிப்பின் வழி நடத்தவும் உதவி செய்தருளும். உமக்கே கனம், உமக்கே துதி, உமக்கே புகழ், இப்பொழுதும் எப்பொழுதும் சதா நாட்களிலும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.